வணக்கம் இது கதையோடு என் உலகம் ஒவ்வொரு கதையும் என் ஒரு புதிய உலகமாக பிறக்கிறது உங்கள் காதுகளுக்காக நான் சொல்லும் என் மனதின் கதைகள் பயணத்தை தொடங்கலாம் வாங்க தாகத்தை தணிக்க மரத்தில் ஏறிய ஒருவன் இரண்டு குடும்பங்களின் அழிவுக்கு காரணமானான் ஒன்பது குளி நிலம் வெறும் ஒன்பது ரூபாய் மதிப்பு ஆனால் அதற்காக செலவழிக்கப்பட்ட பணம் பதினாறு ஆயிரம் சீனிவாசம் பிள்ளையும் சோமசுந்தரம் பிள்ளையும் உறவினர்கள் இன்று மரண பகைவர்கள் வழக்கும் வக்கீல்களும் கோபமும் கர்வமும் அடியும் திட்டும் எங்கே போய் முடியும் இந்த யுத்தம் வாருங்கள் கதைக்குள் சென்று பார்க்கலாம் நாட்டாங்கரையில் கமலாபுரம் என்ற ஒரு கிராமம் உண்டு ஸ்ரீமான் சீனிவாசம் பிள்ளை அந்த கிராமத்திலே பெரிய மிராசுதாரர் கிராமத்தில் பாதிக்கும் மேல் அவருக்கு சொந்தம் ஆற்றின் அக்கறையில் உள்ள கல்யாண கிராமத்திலும் அவருக்கு நிலங்கள் உண்டு ஆடு மாடுகளுக்கும் குறைவில்லை சிறந்த இந்த தம்பதிகளுக்கு ஆண்டவன் மக்கட்பேற்றையும் அளித்திருந்தான் மூத்த புதல்வன் சுப்பிரமணியன் சென்னையில் ஒரு கலாசாலையில் படித்து கொண்டிருந்தான் அவனை பற்றி சீனிவாசம் பிள்ளை கொண்டிருந்த பெருமைக்கு அளவே கிடையாது பி எல் பரீட்சையில் தேறியதும் மயிலாப்பூரில் பங்களாவும் போட் மோட்டார் வண்டியும் வாங்கி தருவதாக வாக்களித்திருந்தார் அவருடைய புகழோ எங்கும் பரவி இருந்தது சுற்றிலும் மூன்று தாலுகாக்களில் கமலாபுரம் பெரிய பண்ணை பிள்ளையின் பெயரை கேள்விப்படாதவர் எவரும் இல்லை இவ்வளவு பாக்கியங்களுக்கும் நிலைகளனாய் இருந்த சீனிவாசம் பிள்ளையை மூன்று வருஷ காலமாக ஒரு பெருங்கவலை வாட்டி வந்தது அவருக்கும் ஆற்றின் அக்கறையுள்ள கல்யாணபுரம் பண்ணை சோமசுந்தரம் பிள்ளைக்கும் நடந்த வந்த விவகாரமே இக்கவலைக்கு காரணம் சீனிவாசம் பிள்ளையும் சோமசுந்தரம் பிள்ளையும் நெருங்கிய உறவினர்களே ஆயினும் வழக்கு ஆரம்பமானதிலிருந்து ஒருவர் வீட்டுக்கு ஒருவர் போவது நின்று போயிற்று மனஸ்தாபம் முற்றி கடும் பகையாக மாறிவிட்டது விவகாரம் ஒரு அற்ப விசே காரணமாக எழுந்தது கல்யாணபுரத்தில் சீனிவாசம் பிள்ளையின் வயலுக்கும் சோமசுந்தரம் பிள்ளையின் வயலுக்கும் நடுவே ஒன்பது குழி விஸ்தீரணம் உள்ள திடல் ஒன்று இருந்தது அத்திடலில் இரண்டு தென்னை மரங்கள் இருந்தன நிலம் நீண்ட காலமாக சீனிவாசம் பிள்ளையின் அனுபவத்தில் இருந்து வந்தது ஒரு நாள் களத்தில் உட்கார்ந்த அறுவடையை கண்காணித்துக் கொண்டிருந்த சோமசுந்தரம் பிள்ளை தாகம் மிகுந்தவராய் உறவினருடைய மரம் என்னும் உரிமையின் பேரில் தமது பண்ணையாளை ஏவி அத்தென்னை மரங்களிலிருந்து இளநீர் கொண்டு வரச் சொன்னார் சின்னப்பயல் அறுபத்தைந்து வயதானவன் அவ்வாறே சென்று மரத்தில் ஏறி இளநீர் குழையைத் தள்ளினான் இறங்கினானா பானையில் ஒடித்திருந்த கல்லையும் ஒரு கை பார்த்து விட்டான் இதை தூரத்திலிருந்து கவனித்த சீனிவாசம் பிள்ளை பண்ணையின் தலையாரி ஓட்டமாக ஓடி வந்தான் பாவும் அவன் கட்டியது திருட்டுக்கள் அதை மற்றொருவன் அடித்துக்கொண்டு போவதானால் சின்னப்பயல் இறங்கியதும் ஒருவரோடொருவர் கட்டி புரண்டார்கள் அவர்கள் அச்சமயத்தில் பிரயோகித்து கொண்ட வகை சொற்களை இங்கு வரைதல் அனுசிதமாகும் சின்னப்பயல் இளநீரின்றியே சென்று ஒன்றுக்கு பத்தாக கூறினான் உங்க அப்பன் வீட்டு மரமா என்று அந்த பயல் கேட்டான் நாம் சும்மா விடுவதா என்று கர்ஜித்தான் கமலாபுரம் பண்ணையின் கண்ணி வழியாக தண்ணீர் விட மறுத்தது பொதுக்களத்தில் போட்டிருந்த பூசணிக்காயை அறுத்துச் சென்றது பயிரில் மாட்டை விட்டு மேய்த்தது ஓரடி போரை தள்ளி போட்டது முதலியவைகளை பற்றி சரமாரியாக பொழிந்தான் சோமசுந்தரம் பிள்ளைக்கு ஒரு பக்கம் தாகம் மற்றொரு பக்கம் கோபம் காரியஸ்தரை யோசனை கேட்டுக்கொண்டு மேலே காரியம் செய்ய வேண்டுமென்று வீட்டுக்கு திரும்பினார் தலையாரி சுப்பன் கல்லை இழந்த துக்கமும் அடிப்பட்ட கோபமும் பிடரியை பிடித்து தள்ள ஓடோடிடியும் சென்று சீனிவாசம் பிள்ளையிடம் பலமாக வத்தி வைத்து விட்டான் அன்று மாலையே சீனிவாசம் பிள்ளையின் ஆட்கள் பத்து பேர் சென்று மேற்படி திடலை சுற்றி பழமாக வேலியடைத்து விட்டு வந்தார்கள் இச்செய்தி அன்று இரவு சோமசுந்தரம் பிள்ளையின் காது கேட்டியது அவர் உடனே காரியஸ்தரிடம் நான் சொன்னேனே பார்த்தீரா நமக்கு அந்த திடலில் பாத்தியம் இருக்கிறது இல்லாவிடில் ஏன் இவ்வளவு அவசரமாக வேலி எடுக்க வேண்டும் தஸ்தாவேஜிகளை நன்றாக புரட்டிப்பாரும் என்று கூறினார் தஸ்தாவேஜி இருக்கவே இருக்கிறது சாவகாசமாக புரட்டி பார்ப்போம் ஆனால் அந்த வேலையை விட்டு வைக்க கூடாது என்றார் அதுவும் நல்ல யோசனைதான் என்று பிள்ளை தலையை ஆட்டினார் இரவுக்கிரவே வேலி மறைந்து போய்விட்டது மறுநாள் சீனிவாசம் பிள்ளையின் ஆட்கள் பத்து பேருக்கு கள்ளு குடிப்பதற்காக குருணி நெல் வீதம் கொடுக்கப்பட்டது அவர்கள் குடித்துவிட்டு சென்று கல்யாணபுரம் பண்ணையையும் பண்ணை ஆட்களையும் பண்ணையை சேர்ந்தவர்களையும் பாடத் தொடங்கினார்கள் சோமசுந்தரம் பிள்ளையின் ஆட்களும் பதிலுக்கு பாட ஆரம்பித்தார்கள் பாட்டு ஆட்டமாக மாறி ஆட்டம் அடிதடியில் முடிந்தது மறுநாள் இரண்டு பண்ணை காரியஸ்தர்களும் தத்தம் ஆட்களை அழைத்து கொண்டு எட்டு தூரத்தில் உள்ள கோர்ட்டுக்கு சென்றார்கள் இதற்கிடையில் போலீஸ் ஹெட் கான்ஸ்டபிள் பண்ணைகளின் வீடுகளுக்கு வந்து ஒவ்வொரு வண்டி நெல் பெற்று கொண்டு சென்றார் நாலைந்து முறை போய் அலைந்த பிறகு இரண்டு பண்ணைகளையும் சேர்ந்த ஆட்களில் ஐவருக்கு ஒரு மாதம் கடுங்காவலும் மற்றவர்களுக்கு தலைக்கு ஐம்பது ரூபா அபராதமும் கிடைத்தன அபராத தொகைகள் பண்ணைகளில் இருந்தே கொடுக்கப்பட்டன கல்யாணபுரம் பண்ணை காரியஸ்தர் மிகுந்த பிரயாசை எடுத்துக்கொண்டு பழைய தஸ்தாவேஜிகளை புரட்டி பார்த்து ஒன்பது குளித்திடல் கல்யாணபுரம் பண்ணைக்கு சொந்தம் என்பதை நிரூபிக்க தக்க தஸ்தாவேஜியை கண்டுபிடித்தார் முன்சிப் கோர்ட்டில் மறுநாளே வழக்கு தொடுக்கப்பட்டது ஊரில் பெரிய வக்கீலாகிய செவிட்டு அயங்காரை சோமசுந்தரம் பிள்ளை அமர்த்தி கொண்டபடியால் சீனிவாசம் பிள்ளைக்கு தகுந்த வக்கீல் அகப்படவில்லை மிகுந்த யோசனைக்குப் பிறகு முனிசீபின் மைத்துனருக்கு அம்மான் என்ற உறவு கூறிக்கொண்ட இளைஞர் ஒருவரிடம் வக்காலத்து கொடுக்கப்பட்டது முனிசீபின் உறவினராயிருந்தால் என்ன யாராயிருந்தால் என்ன செவிட்டு அயங்காரிடம் சாயுமா ஒன்பது மாதம் வழக்கு நடந்த பிறகு சோமசுந்தரம் பிள்ளை வெற்றி பெற்றார் சீனிவாசம் பிள்ளை சாதாரணமாக பிறருக்கு சலைக்கிற மனிதர் அல்லர் அதிலும் பல்லாண்டுகளாக அனுபவித்து வந்த நிலத்தை பறிகொடுக்க யாருக்குத்தான் மனம் வரும் அவருடைய அண்டை அயலார்கள் அவரிடம் வந்து இந்த சமயத்தில் மாற்றானுக்கு விட்டு கொடுத்து விடலாகாது என்று போதிக்கலானார்கள் தஞ்சாவூர் கோர்ட்டில் சீனிவாசம் பிள்ளை அப்பீல் வழக்கு தொடுத்தார் தஞ்சாவூரில் உள்ளவர்களில் பெயர் பெற்ற வக்கீல் அமர்த்தி கொண்டதோடு சென்ற தேர்தல் வாக்கு பெறும் நிமித்தம் தமது வீட்டிற்கு வந்து சென்ற சென்னை ஸ்ரீமான் ராமபத்திர ஐயரை அமர்த்தி கொண்டு வரும்படி தமது காரியஸ்தரை அனுப்பினார் தம்மைக் கண்டதும் ஐயர் பரிந்து வரவேற்பார் என்று எண்ணி சென்ற காரியஸ்தர் சொக்கலிங்கம் பிள்ளை பாவம் ஏமாந்தார் ஸ்ரீமான் ராமபத்திர ஐயர் தாம் வாக்கு தேடி சென்றவர்களை மறந்து எத்தனையோ நாட்களாயின கமலாபுரம் பண்ணையிலிருந்துதான் வந்திருப்பதாக அறிவித்த பின்னரும் வக்கீல் பாரமுகமாக இருந்ததைக் கண்டு காரியஸ்தர் பெருவியப்படைந்தார் கடைசியாக செலவெல்லாம் போக நாளொன்றுக்கு ஐநூறு ரூபாய் தருவதாக பேசி முடித்துவிட்டு சொக்கலிங்கம் பிள்ளை ஊருக்கு புறப்பட்டார் இதற்கு இடையில் இரண்டு பண்ணைகளுக்கும் சில்லறை சண்டைகள் நடந்த வண்ணமாய் இருந்தன வாய்க்காலிலும் கண்ணியிலும் வரப்பிலும் மடையிலும் களத்திலும் திடலிலும் இரண்டு பண்ணைகளையும் சேர்ந்த ஆட்கள் சந்தித்த போதெல்லாம் வாய்ச்சண்டை சண்டை கைச்சண்டை குத்து சண்டை அறிவால் சண்டை வெட்டு சண்டை இவைகளுக்கு குறைவில்லை வெகு நாட்களுக்கு முன் ஆஸ்பத்திரியில் கம்பவுண்டராயிருந்த கமலாபுரத்தில் வந்து குடியேறி ரண சிகிச்சையில் தேர்ந்தவர் என்று பிரசித்தி பெற்று விளங்கிய ஸ்ரீமான் ராமானுஜலு நாயுடுவுக்கு ஓய்வென்பதே கிடையாது பகலிலும் இரவிலும் வைகை அறையிலும் நடுச்சாமத்திலும் அவருக்கு அழைப்புகள் வந்த வண்ணமாய் இருந்தன அவ்வூர் அவுட்போஸ்ட் அதிகாரியாக ஹெட் நாராயணசாமி நாயுடு தமது மனைவிக்கு வைர நகைகளாக செய்து போட ஆரம்பித்தார் தஞ்சாவூர் கோர்ட்டில் வழக்கு விசாரணை ஓராண்டு நீடித்திருந்தது இவ்வளவு நாட்களுக்கு பின் சுமார் ஐயாயிரம் ரூபாய் செலவழித்த பிறகு தமது பக்கம் தீர்ப்பு சொல்லப்பட்டதும் சீனிவாசம் பிள்ளைக்கு ஏற்பட்டிருக்க கூடிய மகிழ்ச்சியை நேயர்களே ஊகித்தறிந்து கொள்ள வேண்டும் இதனால் அவருடைய மகிழ்ச்சி நீடித்திருக்கவில்லை கல்யாணபுரம் சோமசுந்தரம் பிள்ளை சென்னை ஐகோர்ட்டில் மறுநாள் அப்பீல் கொடுத்து விட்டார் என்ற செய்தி இரண்டொரு நாட்களில் அவர் காது கெட்டியது சென்னையில் சட்ட கலாசலையில் படித்து கொண்டிருந்த அவர் அருமை புதல்வன் சுப்பிரமணியன் ஒன்பது குழி நிலத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவழித்தது போதும் என்றும் வடக்கில் வெற்றி பெற்றாலும் தோற்று போனாலும் நஷ்டமே தவிர வேறில்லை என்றும் பல காரணங்களை எடுத்து காட்டி நீண்ட கடிதம் எழுதினார் ஆனால் சீனிவாசம் பிள்ளையோ என்ன வந்தாலும் தமது ஆஸ்தியே அழிந்து போவதானாலும் கல்யாணபுரம் பண்ணைக்கு சளைப்பதில்லை என்றும் ஒரு கை பார்த்தே விடுகிறதென்றும் முடிவு செய்து விட்டார் ஆதலின் சென்னைக்கு சென்று அங்கேயே தங்கி வழக்கை நடத்தி வரும்படி தமது காரிய உத்தரவிட்டார் பின்னும் ஓராண்டு கழிந்த பின்னர் ஹைகோர்ட்டில் தீர்ப்பு சொல்லப்பட்டது சொக்கலிங்கம் பிள்ளை ஜெயம் என்று அவசர தந்தி கொடுத்துவிட்டு அன்று மாலை ஊருக்கு புறப்பட்டார் சூரியன் உதயமாகும் தருணத்தில் சீனிவாசன் பிள்ளைக்கு தந்தி கிடைத்தது தந்தியை படித்ததும் அவர் ஆனந்த கடலில் மூழ்கியவராய் தமது பந்து மித்திரையும் ஆட்படைகளையும் அழைத்து வர ஏவினார் கற்கண்டு சக்கரை வாழைப்பழம் சந்தனம் முதலியவை ஏராளமாக வாங்கி கொண்டு வரச் சொன்னார் கடையை திறக்க செய்து ஒரு மணங்கு அதிர்வெடி மருந்து வாங்கி வரும்படி ஒரு ஆளை அனுப்பினார் காலை எட்டு மணிக்கு காரியஸ்தரும் வந்து சேர்ந்தார் அவரை சீனிவாசம் பிள்ளை வரவேற்று வாருங்கள் வாருங்கள் ஏன் தந்தி வந்து சேரவில்லை என்று வினவினார் நேற்று மாலை ஐந்து மணிக்கு தான் தீர்ப்பு சொல்லப்பட்டது உடனே சென்று தந்தி அடித்துவிட்டு ஜாகை போய் கைப்பெட்டி எடுத்துக்கொண்டு புறப்பட்டேன் பட்டணத்து தம்பியிடம் கூட சொல்லிக் கொள்ளவில்லை யாரோ மகாத்மா காந்தியாமே கடற்கரையில் அவருடைய பிரசங்கமாம் தம்பி அங்கே போயிருந்தான் ஆதலால் அவனிடம் கூட சொல்லி கொள்ளாமல் அவசரமாக புறப்பட்டு வந்து சேர்ந்தேன் என்று சொக்கலிங்கம் பிள்ளை கூறினார் சீனிவாசம் பிள்ளை அங்கு வந்திருந்தவர்களுக்கெல்லாம் சந்தனம் கற்கண்டு வெற்றிலை பாக்கு கொடுக்க சொன்னார் அதில் வேட்டு போடும்படி உத்தரவிட்டார் திடும் திடும் என்று வெடிச்சத்தம் கிளம்பி ஆகாயத்தை அளாவிட்டு அப்பொழுது சீனிவாசம் பிள்ளை அங்கு வந்திருந்தவர்களை பார்த்து சொல்கிறார் நமக்கு பின்னால் நமது குழந்தைகள் சொத்து நிர்வகிக்க பாருங்கள் ஒன்பதனாயிரம் ரூபாய் செலவழித்தாலும் கடைசியில் பிதுராஜித சொத்து ஒன்பது குழி நிலத்தை மீட்டுக் கொண்டேன் நமது குழந்தைகளோ ஒன்பது குழி நிலம் பிரமாதமாக்கும் என்று சொல்லிவிட்டு விடுவார்கள் தம்பி சுப்பிரமணியம் இங்கிலீஷ் படிப்பதன் அழகு என்னை புத்தி சொல்லி ஒன்பது குழி போனால் போகிறது என்று கடிதம் எழுத ஆரம்பித்து விட்டான் அவன் எவ்வாறு இந்த சொத்துக்களை வைத்து காப்பாற்ற போகிறான் என்பது பெரும் கவலையாக இருக்கிறது என்று இவ்வாறு பேசிக்கொண்டே வந்தவர் திடீரென்று நில் நிறுத்து என்று கூவினார் நிமிஷ நேரம் மவுனம் குடிகொண்டிருந்தது அப்போது ஆற்றில் அக்கறையில் திடும் திடும் என்று வேட்டு சத்தம் கிளம்புவது நன்றாக கேட்டது அங்கே கூடியிருந்த அனைவரும் திகைத்து போய்விட்டனர் சீனிவாசம் பிள்ளை பிரமித்து காரியஸ்தர் முகத்தை பார்த்தார் காரியஸ்தரோ கல்யாணபுரம் பக்கமாக நோக்கினார் சிறிது நேரத்துக்கெல்லாம் திசையிலிருந்து ஒருவன் வந்தான் அவனை பார்த்து கல்யாணபுரத்தில் நடுப்பண்ணை பிள்ளைக்கு வழக்கில் ஜெயம் கிடைத்ததாம் ஏக ஆர்ப்பாட்டம் வருவார் போவோருக்கெல்லாம் கற்கண்ணும் சர்க்கரையும் வாரி வாரி கொடுக்கிறார் வேட்டு சத்தம் வானத்தை பிளக்கிறது என்று அவன் பதில் சொன்னான் சீனிவாசன் பிள்ளை அசைவற்று மரம் போ ஆகிவிட்டார் விட்டார் சொக்கலிங்கம் பிள்ளைக்கு ஏழு நாடியும் ஒடுங்கிப் போய்விட்டது அவர் கைப்பட்டியை திறந்து தீர்ப்பு நகலை எடுத்துக்கொண்டு அவ்வூரில் இங்கிலீஷ் தெரிந்தவரான போஸ்ட் மாஸ்டர் வீட்டுக்கு புறப்பட்டார் சீனிவாசன் பிள்ளையும் ஆர்வம் தாங்காமல் அவருடன் சென்றார் அங்கிருந்தவர்கள் ஒவ்வொருவராய் நழுவ ஆரம்பித்தார்கள் ஜோசிய ராமுவையர் இதுதான் தருணம் என்று தட்டில் மீதி இருந்த கற்கண்டு முதலியவர்களை தலைகீழாக கவிழ்த்து மேல் வேஸ்டில் முடித்து கொண்டு வீடு போய் சேர்ந்தார் போஸ்ட் மாஸ்டர் தீர்ப்பை படித்து கல்யாணபுரம் சோமசுந்தரம் பிள்ளைக்கே ஜெயம் கிடைத்திருக்கிறது என்று கூறியதும் சீனிவாசம் பிள்ளைக்கு ஏற்பட்ட கோபத்தையும் துக்கத்தையும் யாரால் கூற முடியும் சொக்கலிங்கம் பிள்ளையோ திட்டத் தொடங்கினார் அந்த வக்கீல் குமாஸ்தா சாமிநாதையன் என்னை ஏமாற்றி விட்டான் அயோக்கிய பார்ப்பான் அதற்கு மேல் அவர் கூறிய மொழிகள் இங்கு எழுத தகுதியற்றவை பிறகு சீனிவாசம் பிள்ளை என்னவென்று கேட்டதற்கு காரியஸ்தர் கூறியதாவது அந்த பாவிகள் கோண எழுத்து பாசையில் தீர்ப்பு சொல்லி முடித்ததும் வக்கீல் குமாஸ்தா சாமிநாதனை கேட்டேன் தீர்ப்பு நமக்கு அனுகூலம் என்று கூறி அவன் என்னிடம் பத்து ரூபாய் பறித்து கொண்டான் போதாதற்கு காஃபி கிளப்புக்கு மூன்று ரூபாய் அழுததுடன் பவுண்டன் பேனா ஒன்றும் ஆறு ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன் ஏமாந்து போனேன் அவசரத்தினால் தம்பி சுப்பிரமணியத்திடம் கூட தீர்ப்பை காட்டாமல் வந்துவிட்டேன் அந்த படுபாவி என்று மீண்டும் வக்கீல் குமாஸ்தாவை திட்ட ஆரம்பித்தார் சீனிவாசம் பிள்ளை அன்று முழுதும் எரிந்து விழுந்த இருந்தார் அன்று அவருடைய ஆட்கள் பட்டபாடு அயனுக்குத்தான் தெரியும் அவர் எதிரில் வந்தவர்களுக்கெல்லாம் திட்டும் அடியும் கிடைத்தன அன்று பொடி பொடியாக செய்திருப்பார் துன்பங்கள் எப்பொழுதும் தனித்து வருவது வழக்கமில்லையே எதிர்பாராத சமயத்தில் தலைமேல் இடி விழுந்தது போல மற்றொரு துயர சம்பவம் சீனிவாசம் பிள்ளைக்கு நேரிட்டது சட்ட கலா சாலையிலே படித்துக் கொண்டிருந்த அவரது புதல்வன் சுப்பிரமணியன் காந்தி மகான் பிரசங்கம் கேட்டுவிட்டு சட்ட கலாசாலையை பகிர்சரித்து வீடு வந்து சேர்ந்தான் வழக்கை இழந்த சீனிவாசம் பிள்ளை தமது புதல்வன் உயர்ந்த நிலைமையில் இருக்கிறான் என்னும் ஒரு பெருமையாவது அடையலாம் என்று நம்பியிருந்தார் தம்மிடம் வக்கீல்கள் பறித்து கொண்ட பணத்தை போல் எத்தனையோ மடங்கு பணம் தமது புதல்வன் மற்றவர்களிடமிருந்து பறிப்பான என்று நினைத்து அவர் சில சமயங்களில் திருப்தி அடைவதும் உண்டு ஆனால் அந்த எண்ணத்திலெல்லாம் எல்லாம் மண்ணை போட்டு வெண்ணெய் வரும் சமயத்தில் தாலி உடைவதைப் போல் தமது புதல்வன் பரீட்சைக்கு போ சமயத்தில் கலாசாலையை விட்டு வந்ததும் அவருக்குண்டான மனத்துயரை பற்றி சொல்லவும் வேண்டுமா ஆயினும் கண்ணிலும் அருமையாக வளர்த்த ஒரே புதல்வனாதலால் சுப்பிரமணியத்தை அவர் கடிந்து கூறவில்லை சுப்பிரமணியனும் சமயம் பார்த்து அவருக்கு பல வழிகளிலும் தனது சேர்க்கையின் நியாயத்தை எடுத்து கூறி அவர் மனத்தை திருப்ப முயன்றான் நீ என்னதான் கூறினாலும் என் மனம் ஆறுதல் அடையாது இந்த பக்கத்தில் நமது சாதியாரிலே உண்மை போல் இவ்வளவு சிறு வயதில் தேறி பி எல் படித்தவர்கள் வெகு அருமை நீ மட்டும் தொடர்ந்து படித்திருந்தால் நம்முடைய சாதியர்களுக்கெல்லாம் தங்கள் வழக்குகளுக்கு உன்னையே நாடி வருவார்கள் அல்லவா அது எவ்வளவு பெருமையாயிருக்கும் என்று சீனிவாசம் பிள்ளை கூறினார் அப்பா தாங்கள் சொல்கிறபடி நமது சாதியார் அனைவரும் என்னை நாடி வருவார்கள் என்று நான் நம்பவில்லை அசூயை காரணமாக வேறு வக்கீல்களை தேடி போதலும் கூடும் தங்கள் கூற்றை உண்மை என நான் நமது மரபினருக்கு நன்மை செய்பவனாவேனா கோர்ட் விவகாரத்தினால் ஏற்படும் தீங்குக்கு நமது குடும்பமே சிறந்த உதாரணமாக விளங்கவில்லையா மகாத்மா காந்தியின் கொள்கைகளைப் பற்றி எனக்கு சிறிதளவு இருந்த ஐயமும் இவ்வழக்கினால் நீங்கிவிட்டு ஒன்பது ரூபாய் பெறக்கூடிய ஒன்பது குழி நிலத்திற்காக நாம் பதினாறாயிரம் ரூபாய் தொலைத்தோம் அவர்களும் அவ்வளவு தொகை செலவழித்திருப்பார்கள் பார்க்க போனால் நாமும் அவர்களும் உறவினர்களே இந்த ஒன்பது குழி நிலத்தை யார் வைத்துக் கொண்டால் தான் என்ன மோசம் பண நஷ்டத்தோடன்றி இந்த வழக்கு நமக்கும் அவர்களுக்கும் தீரா பகையையும் உண்டாக்கிவிட்டது கோர்ட்டுகளும் வக்கீல்களும் அதிகமாவதற்கு தகுந்தாற் தேசத்தில் வழக்குகளும் அதிகமாகிக் கொண்டே வரும் பெரும் இத்தொழில் செய்து சம்பாதிக்கும் பணத்திலோ பெரும் பாகம் மோட்டாருக்கும் பெட்ரோல் எண்ணெய்க்கும் பீங்கான் சாமான்களுக்கும் மருந்துகளுக்குமாக அந்நிய நாடுகளுக்கு சென்று விடுகிறது அந்நிய அரசாங்கம் இந்நாட்டில் நிலைத்து பலம் பெறுவதற்கு கோர்ட்டுகளும் வக்கீல்களும் காரணமாயிருக்கின்றனர் இத்தகைய தொழிலை செய்வதை விட எனக்கு தெரிந்த சட்ட ஞானத்தை கொண்டு இப்பக்கத்தில் ஏற்படும் வழக்குகளை கோர்ட்டுக்கு விடாமல் தடுத்து தீர்த்து வைப்பது சிறந்த வேலை என்று தங்களுக்கு தோன்றவில்லையா என்று சுப்பிரமணியன் பலவாறாக எடுத்து கூறி தந்தையை சமாதானம் செய்ய முயன்றான் நாட்டாற்றில் வெள்ளம் பெருக்கொடுத்தோடியது இரு கரையிலும் மரங்கள் அடர்ந்ததனால் நீரின் மேல் இருண்ட நிழல் படிந்திருந்தது ஆங்காங்கு ஒவ்வொரு ஒளி கிரகணம் இலைகளினோட நுழைந்து தண்ணீரை எட்டி பார்த்தது சீனிவாசம் பிள்ளை ஒரு கரையில் உட்கார்ந்து பல் துளக்கி கொண்டிருந்தார் திடீரென்று அவர் முன்னால் எதிர்க்கரை ஓரத்தில் நீரில் ஒரு சேலையின் தலைப்பு மிதைப்பதைக் கண்டார் ஒரு பெண் உருவம் சீனிவாசம் பிள்ளை நன்றாக உற்று பார்த்தார் நீல மெல்லிய மேகத்திரையால் மறைக்கப்பட்ட கலங்கமற்ற முழுமதியை போன்று அந்நீல நீர்பெருக்கில் அலைகளால் சிறிதளவே மறைந்து திகழ்ந்த அவ்வழகிய வதனம் யாருடையது நுனியில் சிறிது வளைந்துள்ள அந்த மூக்கு அவ்வழகிய செவ்விதழ்கள் திருத்தமாக அமைந்த அந்த முகவாய் கட்டை நீண்டு வளர்ந்து அலையில் புரளும் கரிய கூந்தல் ஆ அவருடைய உறவினர் இல்லை பகைவர் சோமசுந்தரம் பிள்ளையின் அருமை புதல்வி நீலாம்பிகையே அவள் ஒரு வினாடிக்குள் சீனிவாசம் பிள்ளையின் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் சுழன்றன உயிரினும் அருமையாக வைத்துப் போற்றி வளர்த்து வரும் ஒரே பெண் இறந்தொழிந்தால் சோமசுந்தரம் பிள்ளையின் கர்வம் அடங்கிவிடும் அல்லவா தாம் பேசாமல் விட்டாள் என்ன ஆனால் அடுத்த கணத்தில் அவர் சோமசுந்தரம் பிள்ளையையும் அவரிடம் தமக்குள் பகையையும் ஒன்பது குழி நிலத்தையும் ஒன்பது ரூபாய் நஷ்டத்தையும் முற்றிலும் மறந்தார் குழந்தை நீலாம்பிகை ஆற்றில் போகிறதா என்று ஒரு நினைவே அவர் உள்ளத்தில் எஞ்சி நின்றது அவரையும் அக்குழந்தையையும் பிணைத்த இரத்த பாசத்தினால் இழுக்கப்பட்டவராய் அவர் திடீரென தண்ணீரில் குதித்து நீந்தி சென்று நீலாம்பிகையை கொண்டு வந்து கரை சேர்த்தார் ஆனால் அதன் பின்னர் என்ன செய்வதென்று அவருக்கு தோன்றவில்லை உணர்ச்சியற்று கிடந்த உடலில் உயிர் தழுக்க செய்வதபடி அப்படியே தூக்கிக் கொண்டு தமது வீடு சேர்ந்தார் அவர் புதல்வன் சுப்பிரமணியன் உள்ள நிலைமையை ஒரு கணத்தில் குறிப்பாக உணர்ந்தான் சாரணர் படையில் சேர்ந்து பயிற்சி பெற்றவனாதலால் இவ்வித அபாய காலங்களில் செய்ய வேண்டிய ஆரம்ப சிகிச்சைகளை செவ்வாயாக கற்றிருந்தான் நீலாம்பிகை மீண்டும் உணர்வு பெற்ற போதுதான் வேறொருவர் வீட்டில் கட்டினின் மீது விரிக்கப்பட்ட மெத்தையின் மேல் கிடத்தப்பட்டிருப்பதை கண்டால் அவளுடைய கண்கள் குனிந்த வண்ணம் அவளுக்கு எப்பொழுது உணர்வு வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த சுப்பிரமணியனுடைய கண்களை சந்தித்தன நீலாம்பிகுடன் ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்த சிறுமிகள் ஓட்டமாக ஓடி சோமசுந்தரம் பிள்ளை வீட்டுக்கு சென்று அவர்கள் வீட்டு பெண் சுழலில் அகப்பட்டு ஆற்றோரு போய்விட்டதாக தெரிவித்தார்கள் சோமசுந்தரம் பிள்ளையும் அவர் மனைவியும் மற்றும் உள்ளவர்களும் அடித்து புடைத்து கொண்டு ஓடி வந்தார்கள் ஆனால் அவர்கள் சிறிது நேரம் வருவதற்குள் சீனிவாசம் பிள்ளை அனுப்பிய ஆள் அவர்களை சந்தித்து நீலாம்பிகை சீனிவாசம் பிள்ளையினால் காப்பாற்றப்பட்டு அவருடைய வீட்டில் சுகமாக இருப்பதாக தெரிவித்தான் அதன்மே சோமசுந்தரம் பிள்ளை முதலியவர்கள் சிறிது மன ஆறுதல் பெற்று சீனிவாசம் பிள்ளையின் வீட்டுக்கு வந்து சேர்ந்தார்கள் குழந்தை நீலாம்பியை பார்த்து சிறிது துக்கம் தணிந்த பின்னர் சீனிவாசம் பிள்ளையும் சோமசுந்தரம் பிள்ளையும் முகமன் கூறி கொண்டார்கள் எல்லோரும் அன்று சீனிவாசம் பிள்ளை வீட்டிலேயே உணவருந்தினார்கள் பழைய உறவினரும் இடையல் பகைவர்களாயிருந்து பின்னர் சேர்ந்தவர்களுமான அவ்விரு குடும்பத்தாருக்கும் விரைவிலேயே புதிய நெருங்கிய உறவு என்ன ஏற்பட்டது என்று வாசகர்களுக்கு நாம் சொல்லவும் வேண்டுமோ ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட சிறுமி மீன் உயிரை காப்பாற்ற தண்ணீரில் பாய்ந்த சீனிவாசம் பிள்ளை அந்த கணத்தில் எல்லா பகையையும் மறந்தார் பணம் போனால் வரும் நிலம் போனால் வரும் ஆனால் உயிர் போனால் கல்கியின் இந்த அற்புத கதை நம் இதயத்தை தொட்டு மனிதத்துவத்தின் வெற்றியை காட்டுகிறது இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க கருத்துக்களை கமெண்டில் பகிருங்க